குதூகலம். குதூகலம் என்றால் மகிழ்ச்சி. குதூகலத்தை அடைய, மகிழ்ச்சியை காண செய்வதென்ன? கையில் இருப்பதை கரைப்பதா? நமக்கு கிடைக்காததை எட்டி பிடிப்பதா? தேடியதை கட்டி அணைப்பதா? அல்லது மற்றவர்களுக்கு பரோபகார குணத்திலே ஈடுபடுவதா? எங்கே குதூகலம்? எதிலே குதூகலம்? வாழ்க்கையிலே அகத்திலே இருந்து வருகின்ற சந்தோஷத்தை நாம் பகிர்ந்து கொள்வது, அந்த பகிர்ந்து கொள்ளக்கூடிய குதூகலம் எல்லோருக்கும் நன்மை தர வேண்டும். ஆனால் குதூகலத்தை தற்சமயம் எங்கே காண்கிறோம்? கூடி குடித்துவிட்டு, கும்மாளம் போட்டுவிட்டு, காமத்தை வெளிப்படுத்தி, கஷ்டத்தை மற்றவர்களுக்கு தந்து ஒரு தனி மனிதன் அனுபவிக்கின்றானே, அதைத்தானே நாம் பார்க்கிறோம். இதை மாற்ற வேண்டும். சமுதாயம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும். சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.